அத்தியாயம் இருநூற்று தொன்னூற்றாறு நித்திய கோபுரத்தின் மாற்றங்கள் பாகம் இரண்டு. நித்திய கோபுரம் லாங் ஹவோசென்னின் உயிரை காப்பாற்றியது, அவனது மனதில் இருந்த பயத்தை போக்கியது. இந்த கோபுரம் இல்லாவிட்டால் அவன் இறந்திருக்காவிட்டாலும் போர்க்களத்திலிருந்து உடல் பாதிப்பின்றி தப்பியிருக்க முடியாது. நித்திய கோபுரத்தின் திறவுகோலாக இருக்கும் நித்திய இசை பதக்கமும் ஒரு மாயமான பொருள். இதன் வெப்பநிலை மிக அதிகமாக இருப்பதற்கு ஒரே காரணம், இந்த போர் பல உயிரிழப்புகளை ஏற்படுத்தியது. அதனால் நித்திய இசை பதக்கம் தொடர்ந்து ஆன்மாக்களை உறிஞ்சிக் கொண்டிருந்தது. லாங் ஹவோசென்னுக்கு இன்னும் ஆச்சரியமாக இருந்தது, இந்த பதக்கம் ஆன்மாக்களை உறிஞ்சிக் கொண்டிருந்தாலும், அவனது மார்பில் எரியும் வெப்பத்தில் இருந்தாலும், ஒன்பதாம் நிலை வல்லவரான லிங் சியாவோ கூட இதை கண்டுபிடிக்கவில்லை அவனை குணப்படுத்தியபோது. இது மிகவும் விசித்திரமானது. நித்திய இசையிலிருந்து பரவிய ஒளி பிரகாசமடைந்தது. லாங் ஹவோசென்னின் கட்டுப்பாட்டில் அவனுக்கு அடியில் ஒரு பொன்னிற ஒளிவட்டம் தோன்றியது. இந்த பொன்னிற ஒளிவட்டம் விரைவாக பிரிந்து கையேர், Han Yu, Wang Yuan Yuan, Sima Xian, Lin Xin, Chen Ying'er ஆகியோரின் கீழே பரவியது. ஏழு பொன்னிற ஒளிவட்டங்கள் மின்னும் வண்ணத்தில் பிரகாசிக்க, ஒவ்வொரு ஒளிவட்டத்திலும் விசித்திரமான பொன்னிற எழுத்துக்கள் தோன்றின. அதே நொடியில் லாங் ஹவோசென்னின் மார்பிலிருந்து ஒரு வெள்ளை ஒளி பரவத் தொடங்கியது. இந்த ஒளி மிகவும் பிரகாசமாக இருந்ததால் அனைவரும் கண்களை மூடிக்கொண்டனர். ஆனால் அவர்கள் தலையில் மிதந்த பனித்துகள் வடிவ மந்திர வடிவத்தை யாரும் தவறவிடவில்லை. உடனே அந்த ஒளி மையத்தில் மறைந்து ஏழு பேரும் எந்த தடயமும் இல்லாமல் மறைந்தனர். தெற்கு மலைநகரில் இருந்து இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டை படை முழுவதுமாக மறைந்துவிட்டதை புரோகிதர் கோயிலில் யாரும் கவனிக்கவில்லை. லாங் ஹவோசென்னை உள்ளடக்கி அனைவரும் ஒரு விசித்திரமான உணர்வை உணர்ந்தனர். ஏதோ ஒரு பொருள் அவர்களின் உடலை இறுக்கமாக அழுத்துவது போல அவர்களால் அசைய முடியவில்லை. சுற்றிலும் எல்லாம் வெள்ளை நிறத்தில் திரிப்பு ஏற்பட்டது போல இருந்ததால் அவர்களால் கண்களை திறக்க முடியவில்லை. ஏழு பேரில் மிக ஆழமான அனுபவத்தை உணர்ந்தவர் லாங் ஹவோசென் இல்லை, வாங் யுவான் யுவான். வாங் யுவான் யுவான் ஒரு அரிய வகை விண்வெளி பண்பு பயனராக இருந்தவள். இந்த விண்வெளி பயண அனுபவம் அவளது பண்பை பற்றி ஆழமாக புரிந்து கொள்ள உதவியது. இத்தகைய பயணம் யாராலும் அனுபவிக்க முடியாது. பொதுவாக விண்வெளி பண்பு மந்திரவாதிகள் குறைந்தது எட்டாவது நிலையை அடைய வேண்டும், மிகவும் சிக்கலான மந்திரங்களை பயன்படுத்த வேண்டும். அதுவும் குறைந்த தூரத்திற்கு மட்டுமே. வாங் யுவான் யுவான் இந்த மந்திரத்தை தொடங்கவில்லை, நித்திய இசை மற்றும் நித்திய கோபுரத்தின் இணைப்பை மட்டுமே நம்பினாள். ஆகவே ஒரு பார்வையாளராக முழுமையாக இந்த விண்வெளி பயணத்தை ரசிக்க முடிந்தது. கவனித்திருந்தால் அவளிடமிருந்து வெளிவந்த மெல்லிய வெள்ளி ஒளி விண்வெளியை சற்று திரிப்பதைக் கண்டிருப்பார்கள். பயணம் நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. ஒரு டஜன் நிமிடங்களில் ஒளி மறைந்தது. வெள்ளை ஒளி மறைந்தவுடன் அனைவரும் திடீரென உடல் கனமாகி தரையை உணர்ந்தனர். அறியாமல் கண்களை திறந்தபோது லாங் ஹவோசென்னை தவிர மற்றவர்கள் உடனடியாக விவரிக்க முடியாத பயத்தை உணர்ந்தனர்.
சுற்றிலும் மரணத்தின் பயங்கரமான அழுத்தம் இருந்தது. இது அவர்களின் இதயங்களில் ஆழமான பயத்தை உருவாக்கியது. இந்த மரண அழுத்தம் அவர்களை வியர்க்க வைத்து உடலை இறுக்கமாக்கி ஆயுதங்களை உருவினர். அப்போது லாங் ஹவோசென்னின் உடலிலிருந்து ஒரு மென்மையான ஒளி பரவியது. இது ஒரு எளிய திறன், புனித மேலுறை. ஒளியின் அலைகளுடன் இந்த புனித மேலுறை ஏழு பேரையும் எளிதாகச் சூழ்ந்து வெளியில் இருந்த மரண அழுத்தத்திலிருந்து அவர்களை பிரித்தது. மரண அழுத்தம் புனித மேலுறையை தாக்கியபோது லாங் ஹவோசென்னின் மார்பில் இருந்த நித்திய இசை பதக்கம் உடனடியாக எழுந்தது. இது ஒரு மாபெரும் அழுத்தத்தை வெளியிட்டு மரண அழுத்தத்தை பலவீனப்படுத்தியது. குறைந்தபட்சம் அது மீண்டும் புனித மேலுறையை தாக்கத் துணியவில்லை. ஸ்லம்பரிங் கேலமிட்டி எலக்ஸ் விட்டுச் சென்ற நினைவுகளில் தோழர்களை இங்கு அழைத்து வருவதற்கு ஒரு குறிப்பிட்ட முறை இருந்தது. ஒரு பரப்பு திறனை பயன்படுத்தி தோழர்களைச் சூழ்ந்தால் போதும், எந்த திறனாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்படி மரண ஆற்றலை எதிர்க்கும் எந்த திறனும் நித்திய இசையை தூண்டிவிடும். அவர்கள் ஒரு குகையில் வந்து நின்றனர். இது புலம்பல் குகையின் ஆழம் போல இருந்தது. ஆனால் இது அந்த குகை இல்லை, இந்த இடம் இந்த கண்டத்தில் கூட இருக்காது என்பது அனைவருக்கும் புரிந்தது. காற்றில் எண்ணற்ற பேய்கள் மெதுவாக மிதந்தன. அவர்களின் இருப்பை உணர்ந்தவுடன் இந்த பேய்கள் ஆவலுடன் தாக்க வந்தன. ஆனால் நித்திய இசையின் மாபெரும் அழுத்தத்தால் பயத்தில் சிதறி ஓடின. தற்காலிகமாக அவை நித்திய கோபுரத்திற்கு அருகில் வரத் துணியவில்லை. நித்திய கோபுரத்தை முதல் முறையாக பார்த்த மற்றவர்கள் ஆச்சரியத்தில் மூச்சு விடுவதை நிறுத்தினர். குறிப்பாக பேய்களை பார்த்தபோது அவர்களின் இதயங்களில் பயம் ஆழமாக பதிந்தது. ஆனால் அவர்கள் அனைவரும் கோயில் கூட்டமைப்பின் இளைய தலைமுறையின் மேதைகள். லாங் ஹவோசென்னின் பாதுகாப்பு இருந்ததால் விரைவில் அவர்கள் இந்த பயத்திலிருந்து மீண்டனர். உண்மையில் ஆச்சரியப்பட்டவர்கள் அவர்கள் மட்டுமல்ல, லாங் ஹவோசென்னும் அதிர்ச்சியடைந்தான். ஏனெனில் அவன் முன் தோன்றிய நித்திய கோபுரத்தில் எதிர்பாராத மாற்றம் ஏற்பட்டிருந்தது. இது முற்றிலும் மாறுபட்ட தோற்றத்தில் இருந்தது. கடைசியாக அவன் பார்த்தபோது இது சாம்பல் நிற ஒளியை வெளியிட்டது. பேய்களும் சாம்பல் நிறத்தில் இருந்தன. ஆனால் இப்போது நித்திய கோபுரம் முழுவதும் வெள்ளை நிறமாக மாறியிருந்தது. கோபுரமும் அதைச் சுற்றி மிதந்த பேய்களும் முற்றிலும் வெள்ளையாக இருந்தன. ஆனால் இந்த வெள்ளை நிறம் ஒளி பண்பு இல்லை, தூய மரண ஆற்றலால் ஆனது. பேய்களின் எண்ணிக்கையும் குறைந்தபட்சம் இரு மடங்காக உயர்ந்திருந்தது. நித்திய கோபுரம் மேம்பட்டுவிட்டதா? லாங் ஹவோசென் மனதில் இந்த கேள்வி எழுந்தது. இந்த நிலைமைக்கு அவனது நினைவுகளில் தேடினால் மட்டுமே பதில் கிடைக்கும். எலக்ஸை சந்தித்த பிறகு நித்திய கோபுரத்தில் நடந்தவை பற்றிய நினைவுகளை அவன் தவிர்த்திருந்தான். அவனது மூளையில் ஆழமாக புதைந்திருந்த அந்த நினைவுகளை நினைவுபடுத்துவதை தவிர்த்தான். அவனது புத்திசாலித்தனத்தால் பதில் கண்டுபிடிப்பது எளிதாக இருந்தது. அவன் எதிர்பார்த்தபடி நித்திய கோபுரத்தின் மாற்றங்கள் தெற்கு மலைநகரில் நடந்த போரால் ஏற்பட்டவை. நித்திய கோபுரத்தின் இருப்பு மற்றும் செயல்பாட்டிற்கு பெருமளவு ஆன்மாக்கள் தேவைப்பட்டன.
கடந்த காலத்தில் எலக்ஸ் ஏதோ மர்மமான முறையில் பெருமளவு ஆன்ம ஆற்றலை ஒருங்கிணைத்திருந்தான். இந்த முறை அவனது ஆன்மாவுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். கோபுரத்தின் ஆற்றல் சேமிப்பும் பெருமளவு இருந்தது. ஆனால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்த பிறகு வெளியிலிருந்து ஆன்ம ஆற்றலை உறிஞ்சுவது குறைந்துவிட்டது. குறிப்பாக லாங் ஹவோசென் அதை அவிழ்த்த பிறகு ஆன்ம ஆற்றல் சேமிப்பு குறைந்திருக்க வேண்டும். ஆனால் தெற்கு மலைநகரில் எண்ணற்ற மனிதர்களும் பேய்களும் இறந்தபோது அவர்களின் ஆன்மாக்களை நித்திய இசை உறிஞ்சியது. இதனால் கோபுரம் முழுமையாக எழுந்து போதுமான ஆற்றலை நிரப்பியது. அவனது நினைவுகளில் பல ஆழமான விஷயங்கள் இருந்தன. அவற்றை லாங் ஹவோசென்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சில நினைவுகள் இன்னும் ஆழமாக மூடப்பட்டிருந்தன. அவனது வலிமை இன்னும் அவற்றை ஆராய போதுமானதாக இல்லை என்று கூறுவது போல. ஆனால் இந்த அனுபவம் அவனை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. நெக்ரோமான்சர்களுக்கு எதிராக அவனுக்கு வெறுப்பு இருந்தாலும் புனித நெக்ரோமான்சரான எலக்ஸ் ஒரு மேதையாக இருந்தான் என்பதை மறுக்க முடியவில்லை. அவனது நினைவுகள் எலக்ஸ் தனது வாழ்க்கையில் பெருமை கொண்ட சில விஷயங்களைப் பற்றி கூறின. ஒரு முக்கியமானது ஆன்ம ஆற்றல் மீதான அவனது கட்டுப்பாடு. இதற்கு அவன் ஆன்ம சுழற்சி என்று பெயரிட்டான். இது ஆணும் பெண்ணும் புதிய உயிரை உருவாக்குவது போல புதிய ஆன்ம ஆற்றலை உருவாக்க அனுமதித்தது. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளின் அனுபவத்தால் உருவானது. நித்திய கோபுரம் இவ்வளவு பெரிய ஆற்றலை உருவாக்க காரணமாக இருந்தது. இப்போது பெருமளவு ஆன்ம ஆற்றலை உறிஞ்சிய பிறகு நித்திய கோபுரம் முழுமையாக எழுந்து அதன் உண்மையான வலிமையை வெளிப்படுத்தியது. என்ன தோன்றுகிறது நண்பர்களே? சிமா சியான் மெதுவாக கேட்டான். வாங் யுவானிவான் இன்னும் விண்வெளி பயணத்தின் புரிதலில் மூழ்கியிருந்தாள். ஆனால் ஹான் யு உடனடியாக பயனற்றவனாக உணர்கிறேன். இந்த நித்திய கோபுரத்தின் முன் நான் மிகவும் சிறியவனாக உணர்கிறேன் என்று கூறினான். அவனது வார்த்தைகள் மற்றவர்களின் ஒப்புதலை பெற்றன. லின்சின் தயக்கமின்றி, நானும் அதையே உணர்கிறேன். இங்கு இருக்கும் பேய்களில் ஒருவனைப் போலவே உணர்கிறேன். இல்லை, அவற்றை விடவும் பலவீனமாக உணர்கிறேன். இது மிகவும் பயமுறுத்துகிறது. இதிலிருந்து அந்த புனித நெக்ரோமான்சர் தனது காலத்தில் எவ்வளவு வலிமையாக இருந்திருப்பான் என்பதை கற்பனை செய்யலாம் என்று கூறினான். லாங் ஹவோசென் திரும்பி மற்றவர்களை பார்த்து, என்னை நெருக்கமாக பின்தொடருங்கள், புனித மேலுறையின் எல்லையை விட்டு வெளியேறாதீர்கள். நாம் கோபுரத்திற்குள் செல்லப் போகிறோம் என்று கூறினான். அனைவரும் தலையசைத்தனர். இந்த அந்நிய உலகில் லாங் ஹவோசென் மட்டுமே நம்பகமானவன். அவன் கையேரை கைகளில் தூக்கினான். அவளது உடல் மெதுவாக வெப்பமடைவதை ஆச்சரியமாக உணர்ந்தான். இந்த மாற்றத்தை கவனித்து அவளது கையில் சில வார்த்தைகளை எழுதி விசாரித்தான். ஆச்சரியமாக கையேர் பதிலளித்தாள், இந்த இடம் எனக்கு மிகவும் பிடிக்கிறது. எனது சம்சார ஆன்ம ஸ்டவும் சம்சார குத்துவாளும் இங்கு இருப்பதை விரும்புகின்றன. இங்கு என் பயிற்சி வேகம் பெருமளவு அதிகரிக்கும். இந்த பதில் லாங் ஹவோசென்னை ஆச்சரியப்படுத்தியது. ஆனால் அவனது புத்திசாலித்தனத்தால் ஒரு விளக்கத்தை விரைவாக கண்டறிந்தான்.
கையேரின் பண்பு என்ன? இது அணியில் உள்ள அனைவருக்கும் ஒரு மர்மமாக இருந்தது. லாங் ஹவோசென்னும் இதை பற்றி அவளிடம் கேட்டதில்லை. இது அவள் அவனிடம் ஒருபோதும் சொல்லாத ரகசியம். இந்த இடத்தில் அவளுக்கு நல்ல உணர்வு இருந்தால் அவளது தனிப்பட்ட பண்பு கோபுரத்தைச் சுற்றிய மரண ஆற்றலுடன் தொடர்புடையது என்பது உறுதி. எனவே அவளது பண்பு மரணம் மற்றும் படுகொலையுடன் தொடர்புடையதாக இருக்க வேண்டும். இதனால் அவள் இதை பற்றி அவனிடம் ஒருபோதும் சொல்லவில்லை. சிறிது ஆச்சரியத்திற்குப் பிறகு லாங் ஹவோசென் அனைவரையும் மெதுவாக நித்திய கோபுரத்திற்குள் அழைத்துச் சென்றான்.